சரி போடு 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 போடு, அவன் ஒன்று சாகட்டும், போடு
போடு போடு.
முடியாது, நல்லா இருக்கும்.
போடு. புரியுது வேணாமா?
ஓ செல்லு இல்லை, செல்ல கொடு.
ஏஞ்சல்லா
அப்போ இன்னும் ஆளை இடுப்பு தாண்டும். இன்னொரு ஐடியா இருக்கு, தண்ணிக்குள்ள தான் இதை வச்சு கொண்டு தான் வருமே.
வெயிட்டு போடு.
தெரியாது. ஆமா, இப்போ வந்துருக்க எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காடு. அதுக்குள்ள போயிட்டு பொங்கல் ஸ்பெஷலாக என்னன்பா கறி சமை சாப்பிட போகிறோம்.
அந்த கட்டையை மட்டும் தூக்கி போறீங்களா?
எந்த கட்டை
இந்தா போட்டுருவான். என்னம்மா அது டீயா?
மஞ்சட்டி மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்
எந்த பக்கம் இருக்கு?
வந்துட்டு தான் இருக்கு.
எடுத்து பண்ணா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா.
தம்பி கூட அதான் அலசணும். தண்ணி கொண்டு வந்துடுறா அதில் வேணா.
நண்பா அதை அலசிட்டு கொண்டு வந்துரு.
அலசிட்டு எதை
கறி அலசிட்டு எடுத்துட்டு போடா.
தம்பி இந்த
அண்ணி இங்கே காமிங்க கறி கழுவுறதா.
ஏய், இது எவ்வளோ ஊதுறியோ அதில் தான் உன் ஸ்டெமினாலாம் வெளியே வரும்.
சூட கூட
ஊது பாருங்களா, ஊது அல்ல, இன்னும் நெருப்பு பிடிக்கல. ஆ ஆ சியாரா கைடா.
சிக்கி முக்கி. ஏய் கையேறா.
ஓகேடா.
அவ்வளோதான். சிக்கி முக்கி.
ஏய் நச்சிட்டியா?
இந்த தாளத்தை வச்சுக்கலாம்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிற்க முடியும்.
அப்படியா?
இந்த தாளத்தில் வச்சுக்கலாம்.
தொடங்க.
பார்த்துட்டு இருக்காங்க.
ஓடு.
இந்த ஒன் பருவமாக இருக்காங்க.
போட்டேன்.
அதை போடு.
ஏய் சீக்கிரம்டா.
அந்த கொஞ்சம் வெங்காயம் இருக்கு பாரு.
அருண் சப்ளை.
ஏன்டா?
இப்போ எதுக்கு இருக்கிற? இரு, அவன் போடட்டும். போட இல்ல இரு.
ஏய் நச்சுட்டான்டா அவன். ஏன்டா
ஏய் அதை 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 இங்கே போடா, அங்கே போடா சொல்லுவா. சரி சைஸ் அங்கே போடா.
என்ன ஒரு ஆள் இருந்தா கரெக்டாக இருக்கும்பா.
இங்கே போய் சொல்ற?
அங்கே வர்றான் அவங்கள இது பண்ணுறாங்க வர்றான்.
இது வதக்கினதுக்கு அப்புறம் தான் அது போடணும் தெரியுமா என்ன?
ஆமா.
ஆ
டேய்
ஏய் அது இன்னும் நிறைய இருக்கு பாடுறா.
மாப்பிள்ள ரெண்டா பிச்சு விடுங்க மாப்பிள்ள.
போட்டுருவான்டா விட்றா.
ஏய் இப்போ ஏன்டா அனல்
ரெண்டாவது அப்படி
ஆ சரி.
வைக்கிற? யாரா ஃபோன் பண்றா?
இந்த இது வதங்குறக்கே எந்த எண்ணெய் முடிஞ்சு போயிடும்.
ஏன் வெங்காயத்துக்கு மட்டும் தான்டா என்ன?
இது
வெங்காயத்துக்கு மட்டும் தான்டா என்ன?
ஆமாம்.
இல்லை ஐயா, ராமேஸ்வரம் பண்ணல போல இருக்கு.
ராமேஸ்வரமா? ராமேஸ்வரம் நாளை பொறுத்து இல்லை, நாளைக்கு இல்லை, நாளை பொறுத்து.
நாளை மறுநாள் போகிறோங்க.
ஏய் உரப்பு, இது உரப்பதியும்டா, இது உரப்பதியும்டா.
உரப்பு அதிகமாக இருக்கட்டும்.
இல்லை இது அதிகம் தான், இது அதிகம் தான்.
உப்பு கறி உரப்பா தானே இருக்கணும்.
டேய் இது அதிகம்டா. டேய் கம்முனுடா.
ஏய் இது அதிகம் தான்டா.
அந்த
டேய் வேடா, நீ
ஏ ஏன்டா?
ஏய் இது அதிகம் தான்டா அது.
அடே பாரு, சுத்தமா உரப்பு இருக்காதுனே.
நீ வைப்பா நீ.
உப்பு கறி உரப்பா தானே இருக்கணும்.
ஏய் நீ கொண்டு வாடா, அவன் கிடக்குறான்.
ஏய் முனிச, இந்த காஞ்ச மிளகா ரொம்ப உரப்புடா.
ஏ ஏய் இது கம்மிடா, நீ போய் எடுத்துட்டு வாடா, போடா, எடுத்துட்டு வாடா, போடா, அவன்
உரைக்காதுனே இந்த கறிக்கு. யானே
டேய் அந்த கறிக்கு இது அதிகம்டா.
கிடக்குறான்.
சரி போடு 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 போடு, அவன் ஒன்று சாகட்டும், போடு
போடு போடு.
டேய்
முடியாது, நல்லா இருக்கும். ஒரு மணி உட்காந்தீங்கன்னா.
போடு, கொஞ்சம் போடுறா. வேணாம் வேணாம், போடு போடு.
சாஞ்சி என்னடா பண்ணுவீங்க?
சாயுமா என்ன?
இல்லை ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்க. சட்டையை கழட்டுறா,
ஏய் நல்லா, ஆ
இந்த கழட்டி போட்டுக்க முதல்ல.
ஏய் நல்லா தானடா கழுவிட்டியா?
ம் ம் கழுவுனது நான் தான் நல்லா கழுவிக்க போடு.
நீ கழுவுனா என்ன கழுவாட்டி என்ன? சாஞ்சிச்சு.
என்ன இங்கே இந்த
எப்படி பண்ணாலும் இந்த ரத்தத்தை தண்ணி வரதான் செய்யும். ம்
அதுதான், அப்பதான் அது டேஸ்டே வரும்.
கறி தான் பத்தாதுன்னு.
அடா
என்னடா இரு இரு
மொட்டை டீனு இருக்கே.
ஏ அதுக்கு காஞ்ச மிளகா.
இரு, அது மிளகால வந்துடும்.
இப்ப இந்த தண்ணியை ஊத்தமா வேற தண்ணியை ஊத்தமா நீங்க?
சொன்ன மட்டும் மிளகா என்ன குறைச்சிச்சு. பெரிய எவ்வளோ காரமா இருக்கும்.
இல்லை நல்லா இருக்கும். இதுக்கு வந்து மிளகா கூட இருந்தால் தான் நல்லா அப்படியே ஒரு பீஸ் எடுத்து வாயில வச்சா சுருக்குன்னு இருக்கும்.
உப்பு மறுபடியும் போடு.
ஏ போடண்டா.
போடும் போடும்.
ம்
நல்லா இருக்கு நண்பா. எப்படியே சொன்னடு.
ஆமாம் ப்ரோ, அந்த இது இருக்கு பாருடா, அதை பிடிச்சி இறக்கிக்கலாம்டா.
அப்ப அதுல என்ன ஏதாவது இப்படி பிச்சுடு நார் மாதிரி போடு, போ நெக்ஸ்ட் எடு.
ஏய் டைம் பார்த்துக்கிட்டியா? டைம் பார்த்து
டைம் 12:42.
1.15 கிறக்குமாடா.
இருக்குது.
அதான் 1.15, அரை மணி நேரம் தெரிஞ்சிடும்.
ஏய் கறியை பார்த்தா தெரிஞ்சிருந்தா.
ஆமாம் ஆமாம். என்றா
ம்
ஏ கீழே போகுது.
சின்ன பிள்ளை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஐயோ என்னடா எலும்பு அழுது
ஏ மாப்பிள்ள அவனுக்குடா.
எங்கடா வந்துட்டு?
ஏ எல்லாம் எடுத்துடா
சரி இது ரெண்டு பேரும் இதுல சாப்பிடுங்க.
நான் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
அவனுக்கு.
அந்த எங்க இன்னும் இல்ல
அவங்க மூணு பேரும் இதுல சாப்பிடணும். வாடா.
எங்கடா வீடியோ போடலையா?
ஏய் நீ வச்சுட்டு வந்துடுற. ஏ
ஏ போட்டு அவனுக்கு வந்தா வேணாம்னு சொல்லிட்டான்டா.
வீடியோ போடலையா?
வீடியோ
சொல்றா.
ஏன்னு சொன்னேன்,
அப்புறம் என்ன இனம் வந்து 2 கிலோ போய் சொன்னேன்.
நான் சொல்லவே இல்லை.
ஏன்டா சொன்னது?
சாப்பிட்றா, டேய் சாப்பிட்றா.
என்ன சொன்ன?
இந்த மிளகாய் ஃபுல்லாக நீ தின்னு,
நான் சாக
தின்னுங்கடா, டக்கு டக்குன்னு தின்னுங்கடா.
மிளகாய் ஃபுல்லாக தின்னு.
தம்பி வரைக்கும் தானே அள்ளி கொட்டுனியே. எங்கடா வைக்கிறீங்க?
கரெக்டாக இருக்கும்.
ம்
ம் ஓகே.
இப்போ போற திறக்க
தெய்வா
டிரைவ் டிரைவ்
ஐயரா என்ன
என்ன உனக்கு என்ன?
ம் ஏன்டா ஆடுற? வர ஆடுது நல்லா வந்துருக்கா.
ம்
ஊரில் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க.
என்ன சொல்ல?
ம் தனிச்சு பண்றியா இல்லை சேர்ந்து பண்ணுவோமா?
விளையாடி போட்டு வைக்கிறியா இல்லையா?
அது சொல்லு.
ஆ
நாளைக்கு தான் போட்டி.
என்ன போட்டி? உருப்புற மாதிரி ஒரு போட்டி சொல்றா.
என்ன ஏ விளையாட்டு பொண்ணா வந்து உருப்புற மாதிரி இல்லை, ஜாலியான போட்டி எல்லா போட்டியுமே.
அதான்ப்பா சொல்லு சொல்லு, விளையாட்டு போட்டி ஜாலியான போட்டி சொல்லு.
ஆ
அதே முட்டி உடைப்பிய, அதே கண்ணை கட்டுவிய, அதே ரோட்ல விடுவிய, அதே ஓட விடுவிய.
இருக்கட்டுமே, ஏன் இருக்கட்டுமே,
சீக்கிரமாக கால் பண்ணிடுவேன், வந்துடுறேன்
யாருக்கு
நாளைக்கு.
ஆ
ஏன் வா, ஏன் பண்ண என்ன?
நான் பண்ணுவேன் இல்லடா, பண்ணுடா.
யாரு எந்த பயிலுவா?
எல்லா ஊர்லயும் பார்த்தியா, குடத்துல தூக்கிட்டு வர சொல்லி குடத்தை தலையில வச்சுட்டு ஒரு தூக்கி தான் வர்றாங்க.
உனக்கு என்னடா பிரச்சனை?
இந்த மாதிரி ஆளுக்கு வரும்போது குடத்துல வச்சு சொல்லி தூக்கிட்டு வர வச்சுடாத.
அட பரிசு கொடுப்போம் நம்ம.
அது சிக்கன் பேச சொன்னா
நாளை இப்படி பேசுவேன் பார்ப்போம்.
ஏன்டா லூசு பண்ற?
அசிங்கம் போடுறாங்க.
ம் அதான் பாரு.